அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் அன்பு வணக்கங்கள். திமுகவை வீழ்த்த திருமா போட்ட மாஸ்டர் பிளான். ஆமாங்க, கடந்த 6ஆம் தேதி அண்ணல் அம்பேத்கரோட நினைவு நாள்ல விகடன் பிரசுரம் சார்பாக ஒரு புத்தகத்தை வெளியிட்டாங்க. அனைவருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படிங்கிறது தான் அந்த புத்தகத்தோட தலைப்பு. அந்த புத்தகத்தை தயாரித்தவர் அப்படிங்கிற முறையில விசிகவின் துணை பொதுச் செயலாளர் திரு ஆதவ் அர்ஜுனா அவர்களும், அந்த நிகழ்ச்சியின் சிறப்பு அழைப்பாளராக தவெக தலைவரும் நடிகருமான திரு விஜய் அவர்களும் அழைக்கப்பட்டு இருந்தாங்க. இவங்க ரெண்டு பேரும் அந்த நிகழ்ச்சியில பேசின பேச்சு தான் இன்னைக்கு வரைக்கும் டாக் ஆஃப் the டவுனாகவும் ஹாட் டாபிக்காகவும் இருக்கு. இவங்க ரெண்டு பேரும் பேசிய பேச்சுக்களை பத்தி ஆள் ஆளுக்கு நிறைய கருத்துக்களை வாரி வழங்கிட்டாங்க. கருத்து மலைகள் குவிஞ்சிருக்கு. அதுலயும் குறிப்பா ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பேசிய பேச்சுக்காக அவரை விசிகாவில இருந்து அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் 6 மாத காலத்திற்கு இடைநீக்கம் செஞ்சிருக்கிறாரு. ஆனா இதுல ஒரு விஷயத்தை எல்லாரும் கவனிக்க மறந்துட்டாங்க. என்ன தெரியுமா? இது எல்லாமே வெறும் நாடகம் மட்டும்தான். இந்த நாடகத்தோட உண்மையான நோக்கம், பின்னணி என்ன தெரியுமா? திமுகவை வீழ்த்த வேண்டும் அப்படிங்கிறது மட்டும்தான். புரியல? தெளிவா சொல்றேன், கொஞ்சம் கவனமா கேளுங்க. இப்ப ஆதவ் அர்ஜுனாவோட இடைநீக்கத்துல இருந்தே தொடங்கலாம். ஆதவ் அர்ஜுனா எதுக்காக இடைநீக்கம் செய்யப்பட்டாரு? அந்த புத்தக வெளியீட்டு விழாவில் அவர் பேசிய ரெண்டு முக்கியமான கருத்துக்காகத்தான் அவர் இன்னைக்கு விசிகாவில இருந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார். ரைட்டா? அது என்ன ரெண்டு முக்கியமான கருத்துக்கள்? அனைவருக்குமான ஜனநாயகம், ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு. ரெண்டாவது, வரப்போற 2026 சட்டமன்ற தேர்தலில் மன்னர் ஆட்சி முறையை ஒழிக்கணும், பிறப்பால யாரும் முதலமைச்சர் ஆகக்கூடாது அப்படிங்கிறது தான் ரெண்டாவது கருத்து. இப்ப இந்த ரெண்டு கருத்துல ஏதாவது தப்பு இருக்கா? உறவுகளே நீங்களே சொல்லுங்க. சரி, வேணாம், பொது கருத்தை விடுவோம். இந்த ரெண்டு கருத்துல விசிகாவுக்கும் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களுக்கும் ஏதாவது முரண்பாடு இருக்கா? இருக்க முடியுமா? வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அதுதான் அவங்களோட அடிப்படை கொள்கையே. இது அவங்க பல ஆண்டுகளாக, இன்னும் சொல்ல போனா கட்சி தொடங்கிய காலத்துல இருந்து பேசிக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம். இதை பேசுனதுக்காக எதுக்கு ஆதவ் அர்ஜுனா அவர்களை அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் சஸ்பெண்ட் செய்யணும்? முதல்லயே லாஜிக் உதைக்குதா? அடுத்ததா இந்த ரெண்டு கருத்தையும் கொஞ்சம் மேலோட்டமா நான் தொட்டு காட்டுறேன். முதல் விஷயம், அனைவருக்குமான ஜனநாயகம், ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு. ரொம்ப ரொம்ப சரியான கோரிக்கை. இப்ப ஒவ்வொரு தேர்தல்லையும் திமுக வலுவான ஒரு கூட்டணியை வச்சுதான் ஓட்டு வாங்கி ஜெயிச்சு ஆட்சி அதிகாரத்துக்கு வராங்க. அவங்களோட வெற்றியில கூட்டணி கட்சிகளோட வாக்குகளுக்கும் ஒரு மிகப்பெரிய பங்கு இருக்கு. அப்படி இருக்கும்போது கூட்டணி கட்சிகளுக்கும் ஆட்சி அதிகாரத்துல பங்கு கொடுக்கணும் அப்படிங்கிறது நியாயமான கோரிக்கை தானே. உழைப்பிற்கேற்ற ஊதியத்தை தானே கூட்டணி கட்சிகள் கேட்கறாங்க. அதை கொடுக்கறதுல திமுகவுக்கு என்ன தயக்கம்? இப்ப ஒடுக்கப்பட்ட மக்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துடவே கூடாது அப்படிங்கிறது தான் உண்மையான மன்னர் பரம்பரையோட மனநிலை. அதுதான் ஆதிக்க ஜாதி மனநிலை. இதையே தான் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் தன்னுடைய இடைநீக்கம் தொடர்பான விளக்க அறிக்கையில தெளிவா சுட்டி காட்டுறார். சரியா? அடுத்து ரெண்டாவது கருத்துக்கு வருவோமே. வரப்போற 2026 சட்டமன்ற தேர்தல்ல மன்னர் ஆட்சி முறை ஒழிய வேண்டும், பிறப்பால யாரும் முதலமைச்சர் ஆகக்கூடாது. ஆதவ் அர்ஜுனா யார சொல்றாரு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரியுது. அவரு மறைமுகமா சுட்டி காட்டுறது திமுகவையும் ஐயா ஸ்டாலின் அவர்களையும் துணை முதலமைச்சர் ஐயா உதயநிதி ஸ்டாலின் அவர்களையும் தான். இந்த கருத்துல ஏதாவது தப்பு இருக்கு? ஆனா இத பத்தி நம்முடைய துணை முதலமைச்சர் ஐயா உதயநிதி ஸ்டாலின் அவர்களிடம் கேட்கும் போது அவர் என்ன பதில் சொன்னாரு? இங்க யாருங்க பிறப்பால முதலமைச்சர் ஆனது? எல்லாரும் மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்து தான் முதலமைச்சர் ஆனாங்க. இது கூட தெரியல அந்த ஆளுக்கு. ஐயா உதயநிதி ஸ்டாலின் அவர்களே, ஒரு துணை முதலமைச்சர் பொறுப்புல இருக்கிறவர் பேசுற பேச்சா இது? அது என்னது? அடுத்தவனோட கருத்துக்கு மதிப்பே கொடுக்காம எல்லாரையும் ஒருமையில அவன் இவன் அந்த ஆளு இந்த ஆளு அப்படின்னு பேசுறது. இதுக்கு பேர் தான் மன்னர் பரம்பரை மனநிலை, ஆதிக்க ஜாதி மனநிலை. அப்படிதான்டா பேசுவேன், என்ன பண்ணுவீங்க, என்ன பண்ண முடியும் உங்களால அப்படிங்கிற திமிரு தானே. சரி, ஓகே, உண்மையை சொன்னா ஐயா உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு ஏன் இவ்வளவு கோபம் வருது? இப்ப திமுகவுல உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு கிடைத்திருக்கின்ற முக்கியத்துவம், வளர்ச்சி, ஊடக வெளிச்சம், இது எல்லாம் எதனால கிடைச்சது? 2019 தான் கட்சிக்குள்ளேயே வந்தாரு. 2024 அவர் துணை முதலமைச்சர். இப்படிப்பட்ட வளர்ச்சி எதனால கிடைச்சது? அவருடைய திறமையாலையா? ஒரு வெங்காயமும் கிடையாது. அவர் கருணாநிதியோட பேரன், ஸ்டாலினோட மகன் அப்படிங்கிறதுனால மட்டும்தான் இந்த அளவிற்கான முக்கியத்துவமும் ஊடக வெளிச்சமும் இவ்வளவு பெரிய வளர்ச்சியும் அவருக்கு கிடைச்சது. இதைத்தானே ஆதவ் அர்ஜுனா தெளிவா சுட்டி காட்டி பேசினாரு. இதுல என்ன திமுகவுக்கு கோபம் பொத்துக்கிட்டு வருது? சரி, ஓகே, இந்த மன்னராட்சி முறையை பத்தியும் பிறப்பால ஒருத்தர் முதலமைச்சர் ஆகிறத பத்தியும் வேற ஒரு காணொலியில ரொம்ப விரிவா நாம பேசிக்கலாம். ஏன்னா அந்த காணொலியில ஒரு புருடா முண்டத்துக்கு பொங்கல் வைக்க வேண்டி இருக்கு. அதனால அதை பத்தி விரிவா அந்த வீடியோல நான் பேசுறேன். இப்ப விஷயத்துக்கு வரலாம். அப்ப ஆதவ் அர்ஜுனாவோட இடைநீக்கத்திற்கு சொல்லப்பட்ட காரணத்துல எந்த ஒரு லாஜிக்கும் இல்ல அப்படிங்கிறது நமக்கு தெளிவா தெரிய வந்துருச்சு, ரைட்டா? அடுத்ததா அண்ணன் திருமாவளவன் ஒரு விஷயத்த சொன்னாரு. என்ன அப்படின்னா, நான் சொல்லிதான் ஆதவ் அர்ஜுனா அந்த நிகழ்ச்சியிலேயே கலந்துகிட்டாரு அப்படின்னு சொன்னாரு. இப்ப இவர் சொல்லிதான் அந்த நிகழ்ச்சியில ஆதவ் அர்ஜுனா கலந்துகிட்டாரு அப்படின்னா அந்த நிகழ்ச்சியில அவர் என்ன பேசுவாரு அப்படிங்கறதும் அண்ணன் தொல் திருமாவளவனுக்கு கட்டாயம் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குதானே? இருக்குதானே? ஏன் இதை கேட்கிறேன் அப்படின்னா, ஏற்கனவே ஆதவ் அர்ஜுனாவோட கருத்து திமுக கூட்டணிக்குள்ள மிகப்பெரிய சலசலப்பை ஏற்படுத்தி இருக்கு. குறிப்பா மது ஒழிப்பு மாநாட்டின் போது ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பேசிய சில கருத்துக்கள் இன்னைக்கு வரைக்கும் பரபரப்பா பேசப்பட்டுக்கிட்டே இருக்கு. இன்னமும் தெளிவா சொல்லணும் அப்படின்னா, மது ஒழிப்பு மாநாட்டிற்கு அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் அதிமுகவிற்கும் அழைப்பு விடுத்தார். அதை தொடர்ந்து திமுக விசிக கூட்டணி உடையுமா அப்படிங்கிற பேச்சு அன்னைக்கே வந்துச்சு. அப்பதான் இந்த ஆதவ் அர்ஜுனா ஊடக வெளிச்சத்துக்கே பரவலா வந்தாரு. அப்ப அவர் முன் வச்ச ஒரு கருத்து தான் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அப்படிங்கிறது. அன்னையில இருந்துதான் இந்த கருத்து வலுவா தமிழ்நாட்டு அரசியல்ல பேசப்பட்டுச்சு. அதை தொடர்ந்து நடந்த விஜயோட கொள்கை அறிவிப்பு மாநாட்டிலையும் தவெக தலைவரும் நடிகருமான திரு விஜய் அவர்கள் தன்னுடைய கடைசி கட்ட பேச்சுல நம்மளோட கூட்டணிக்கு வர கட்சிகளுக்கும் ஆட்சி அதிகாரத்துல பங்கு தருவோம் அப்படின்னு பேசினார். சோ ஏற்கனவே ஆதவ் அர்ஜுனா பேசிய பேச்சு திமுக விசிக கூட்டணிக்கு இடையில ஒரு சலசலப்பையும் சின்ன விரிசலையும் ஏற்படுத்துச்சு அப்படிங்கிறது அண்ணன் தொல் திருமாவளவனுக்கு நல்லா தெரியும். அப்படி தெரிஞ்சிருந்தோம் ஒரு நிகழ்ச்சியில ஆதவ் அர்ஜுனா கலந்துக்கிறாரு அப்படின்னா அவரு என்ன பேசுவாரு அப்படிங்கிறத முன்கூட்டியே அண்ணன் தொல் திருமாவளவனுக்கு தெரிவிச்சிருப்பாங்க. ஏன்பா என்ன பேச போற, கூட்டணிக்குள்ள சலசலப்பு ஏற்படுத்தாத வகையில பேசு அப்படின்னு முன்கூட்டியே அவரு அறிவுரை கொடுத்திருக்கணும்ல. அப்படி கொடுத்திருந்தாரு அப்படின்னா என்னுடைய அறிவுரையை மீறி பேசிட்டாரு, அதுக்காக சஸ்பெண்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லி இருந்தா அது வலுவான காரணமா இருந்திருக்கும். அதை விட்டுட்டு அவர் பேசிய நியாயமான ரெண்டு கருத்துக்காக அவரை இடைநீக்கம் செஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்றதும் லாஜிக்கா படல, அது மிகப்பெரிய முரண்பாடா இருக்கு. சோ ரெண்டு விஷயம் நமக்கு தெளிவா தெரியுது. ஒன்னு, அவரோட இடைநீக்கத்திலையும் எந்த ஒரு நியாயமும் கிடையாது. அண்ணன் தொல் திருமாவளவனுக்கு தெரியாம அவர் எதையும் பேசி இருக்க முடியாது. ரைட்டா? ஓகே. அப்ப இந்த ஒட்டுமொத்த நாடகத்தோட உண்மையான நோக்கம் தான் என்ன? என்னுடைய கணக்கு சரியா இருந்தா திமுக கூட்டணியில இருந்து விசிக வெளியே வரணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இது எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. ஆனா சும்மா வந்துட முடியுமா? திமுகவோட முகத்திரைய கிழிக்க வேணாம். திமுக போட்டு இருக்கிற முற்போக்கு அப்படிங்கிற முகமூடிய கிழிச்சு எரிஞ்சு அவங்களுக்குள்ள சாதி ஆணவ மனநிலை இருக்கு, மன்னராட்சி முறை இருக்கு, பண்ணையார்த்தனம் இருக்கு அப்படிங்கிறத உலகத்துக்கு அம்பலப்படுத்த வேணாம். அதுக்கு தான் இந்த திட்டம் எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. இப்ப என்ன இருந்தாலும் ஆதவ் அர்ஜுனா ஒரு தேர்தல் திட்ட வகுப்பாளர், அதாவது எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸ்ட். ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்டோட மனநிலை எப்படி இருக்கும், அவரோட திட்டம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத எல்லாம் நீங்களும் ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்டா யோசிச்சா மட்டும்தான் புரிஞ்சிக்க முடியும். இப்ப சும்மா போய் மக்கள் கிட்ட திமுகவுல மன்னர் ஆட்சி மனநிலை இருக்கு, பரம்பரை பரம்பரையா பிறப்பால மட்டுமே எம்எல்ஏ ஆகுறாங்க, அமைச்சர் ஆகுறாங்க, முதலமைச்சர் ஆகுறாங்க, திமுகவுக்குள்ள ஜாதி ஆணவ மனநிலை இருக்கு, அவங்க கிட்ட பண்ணையார்த்தனம் இருக்கு அப்படின்னு சும்மா சொல்லிட்டா போதுமா? மக்கள் மனசுல ஆழமா பதிய வேணாம். அதுக்காகத்தான் இவ்வளவு பெரிய நாடகமே. இப்ப ஆதவ் அர்ஜுனாவை எதுக்காக இடைநீக்கம் செஞ்சாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும், ஏன் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் தெல்ல தெளிவா தெரிஞ்சு போச்சு. ரெண்டு விஷயத்துக்காகத்தான் ஆதவ் அர்ஜுனாவை இடைநீக்கம் செஞ்சிருக்கிறாங்க. ஒண்ணு, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் ஆட்சி அதிகாரத்துல பங்கு வேணும் அப்படின்னு கேட்டதுக்காக. ரெண்டாவது, பிறப்பால யாரும் முதலமைச்சர் ஆகக்கூடாது, மன்னர் ஆட்சி முறையை ஒழிக்கணும் அப்படின்னு பேசினதுக்காக. இப்ப இந்த ரெண்டுக்காகத்தான் ஆதவ் அர்ஜுனாவை இடைநீக்கம் செஞ்சிட்டாங்க அப்படிங்கிற விஷயம் ஒடுக்கப்பட்ட மக்களோட மனசுல ஆழமா பதிஞ்சு போயிருக்கும். இப்ப அவங்களோட மனநிலை அப்படியே திமுகவுக்கு எதிரா திரும்பி இருக்கும். என்னடா இவங்க வெளியில தான் சமத்துவம், சகோதரத்துவம், சமூக நீதி அப்படின்னு எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, ஆனா உள்ளுக்குள்ள சாதி ஆணவ மனநிலையோட ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஆட்சி அதிகாரத்துல பங்கு தந்துடவே கூடாது அப்படிங்கிற ஒரு ஆணவ போக்குல தான் செயல்படுறாங்களா? இவ்வளவு நாட்களாக திமுக வெளிவேஷம் போட்டுக்கிட்டு இருந்திருக்கா அப்படின்னு ஒடுக்கப்பட்ட மக்களும் தாழ்த்தப்பட்ட மக்களும் இன்னும் ஏன் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த மக்களும் யோசிக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. இந்த மனநிலையை தான் விசிக தனக்கு சாதகமா பயன்படுத்திக்க நினைக்குது. இல்ல இல்ல இதெல்லாம் ஓவர் கற்பனையா இருக்கு, அவரு கூட்டணி தர்மத்தை மீறிட்டாரு, என்ன இருந்தாலும் கூட்டணிக்குள்ளேயே இருந்துகிட்டு அந்த கூட்டணியின் தலைமை கட்சியான திமுகவை எதிர்த்து பேசலாமா, அதெல்லாம் தப்பு தானே, அதுக்காகத்தான் அவரை இடைநீக்கம் செஞ்சிருப்பாங்க அப்படின்னு இப்பவும் வெள்ளந்தியா நீங்க நினைச்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்ககிட்ட லாஜிக்கா இன்னொரு கேள்வியும் கேட்கிறேன். ஒருவேளை ஆதவ் அர்ஜுனா திமுகவை எதிர்த்து பேசினதுனால தான் இடைநீக்கம் செய்யப்பட்டார் அப்படிங்கிறது உண்மையா இருந்தா, இதுக்கு முன்னாடி விசிகாவில இருந்து திமுகவை வேற யாரும் எதிர்த்து பேசவே இல்லையா? அண்ணன் சங்கத்தமிழன் தெரியும் தானே, எத்தனை முறை திமுகவிற்கு எதிராகவும் இந்த திமுக விசிக கூட்டணிக்கு எதிராகவும் பேசியிருப்பாரு. மானங்கெட்ட கூட்டணி அப்படின்னு பேசியிருக்கிறார், மானங்கெட்டு இந்த கூட்டணியில இருக்கிறோம் அப்படின்னு பேசியிருக்கிறார். என்னைக்காச்சும் அவரை விசிகாவில இருந்து இடைநீக்கம் செஞ்சிருக்கிறாங்களா? சரி, அவரை விடுங்க. சட்டமன்ற உறுப்பினர் ஆளூர் ஷானவாஸ் இப்ப சமீபத்துல நாகப்பட்டினம் அவருடைய தொகுதியில நடந்த ஒரு நிகழ்ச்சியில அவருடைய பேரை போடாம விட்டுட்டாங்க அப்படின்னு மாண்புமிகு மரியாதைக்குரிய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களை மேடையில வச்சுக்கிட்டே திமுகவோட இந்த ஆணவ போக்க கண்டிச்சு பேசினாரு ஆளூர் ஷானவாஸ். என்னைக்காச்சும் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் கிட்ட இருந்து ஆளூர் ஷானவாசுக்கு ஒரு கண்டனம் வந்திருக்குமா இதுக்காக? ஏன்பா விடுப்பா, பேரைத்தானே போடல, அதனால என்ன குறைஞ்சு போச்சு? இதுக்காக கூட்டணியோட தலைமை கட்சியாக இருக்கின்ற திமுகவை சேர்ந்த ஒரு அமைச்சரை மேடையில வச்சுக்கிட்டே நீ இப்படி பேசுவியா அப்படின்னு என்னைக்காச்சும் அண்ணன் தொல் திருமாவளவன் ஆளூர் ஷானவாச கண்டிச்சிருப்பாரா? இல்ல இல்ல, அவங்களையெல்லாம் கண்டிக்காத அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் நியாயமான ரெண்டு விஷயத்தை பேசினாரு அப்படிங்கிறதுக்காக ஆதவ் அர்ஜுனாவை இடைநீக்கம் செஞ்சிட்டாரு அப்படின்னு சொல்றது முரண்பாடா இல்ல? வேடிக்கையா இல்ல? சோ நான் சொன்ன மாதிரி திமுகவை அம்பலப்படுத்தணும் அப்படிங்கிறது மட்டும்தான் இவங்களோட நோக்கமா இருந்திருக்கு. இன்னொரு விஷயத்தையும் சேர்த்தே சொல்றேனே, மன்னர் பரம்பரை மனநிலை அப்படிங்கிற ஒரு வாக்கியத்தை காயின் பண்ணியிருக்கிறாருல்ல ஆதவ் அர்ஜுனா, அதனுடைய நோக்கம் என்ன தெரியுமா? இப்ப ஐயா ஸ்டாலினும் சரி, உதயநிதி ஸ்டாலினும் சரி, கருணாநிதியும் சரி, ஒரு ஆதிக்க ஜாதி சமூகத்துல இருந்து வந்தவங்க கிடையாது. அவங்களும் ஒரு ஒடுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட சமூகத்துல இருந்து வந்தவங்க தான். அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு ஆதிக்க ஜாதி மனநிலை இருக்கு, அதனால தான் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஆட்சி அதிகாரத்துல பங்கு தர மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொன்னா அந்த வாக்கியம் எடுபடாது, ரொம்ப சுலபமா அடிபட்டு போயிரும். அதுக்கு பதிலா தான் மன்னர் பரம்பரை மனநிலை அப்படிங்கிற ஒரு வாக்கியத்தை காயின் பண்ணி கொண்டு வந்திருக்கிறாரு தேர்தல் வியூக வகுப்பாளரான ஆதவ் அர்ஜுனா. இப்போ ஓரளவுக்கு எல்லாம் தெளிவாயிருச்சா? ரொம்ப ரொம்ப அருமையான பிளான். நீங்க வேணா பாருங்க, நான் சொல்றது மட்டும் உண்மையா இருந்தா, என் கணக்கு சரியா இருந்தா இந்த கூட்டணி நிச்சயமா உடையும். vck திமுக கூட்டணி நிச்சயமாக உடைந்து ஒரு புது கூட்டணி உருவாகும். அப்படி உருவாகும் போது திமுக தன்னுடைய முற்போக்கு அப்படிங்கிற வேஷம் எல்லாம் களைஞ்சி அம்பலப்பட்டு நிற்கும். அந்த எண்டுக்கு கொண்டு வந்து நிறுத்தாம ஆதவ் அர்ஜுனாவும் திருமாவளவனும் விடவே மாட்டாங்க. தெளிவா புரியுதா? மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்கள் நான் உங்கள் magizhan. படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.